நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. பொறாமை என்றால் என்ன? பொறாமை என்றால் பொறுத்து கொள்ள முடியாமை என்று சொல்லலாம். சற்று விரிவாகச் சொல்வதென்றால், பொறாமை என்பது ஒருவருக்கு கிடைத்திருக்கும் வளர்ச்சி, வசதி, வெற்றி, நல்வாய்ப்பு போன்றவை தனக்கு கிடைக்கவில்லை என்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒருவர் அடையும் எரிச்சல் கலந்த மனக்குறைக்கு பொறாமை என்று சொல்லப்படும். பொறாமை ஏன் ஏற்படுகிறது? பொறாமை ஏற்படுவதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அடிப்படை காரணங்கள் இவைதான். நம்மிடம் இல்லாத ஏதோ ஒன்று மற்றவர்களிடம் இருக்கும்போது பொறாமையுணர்வு தோன்றுகிறது. அல்லது நம்மால் அடைய முடியாத ஒன்றை மற்றவர்கள் அடைந்து விடுகின்ற போது பொறாமையுணர்வு தோன்றுகிறது. சற்று ஆழமாக யோசித்து பாருங்கள். பொறாமை குணம் கொண்டவர்களிடம் பின்வரும் இழிகுணங்கள் இருப்பதை காணலாம். நம்மால் முடியவில்லையே என்ற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை, நம்மாலும் முடியும் என்ற தன்னம்பிக்கை இன்மை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் போவது, மற்றவர்களும் வளரட்டும் என்ற பிராட் விஷன், பரந்த பார்வை இல்லாமல் போவது. ஆக தாழ்வு மனப்பான்மையிலே சிக்கி தன்னம்பிக்கையை இழந்து பரந்த மனப்பான்மை இல்லாமல் போய் வாழத் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவரால் மட்டுமே அடுத்தவரை பார்த்து பொறாமைப்பட முடியும். இந்த இழிகுணங்கள் மட்டுமல்ல, இன்னும் பல மோசமான குணங்களுக்கும் இழி செயல்களுக்கும் ஆணிவேராக இருப்பது, அடிப்படையாக இருப்பது பொறாமை குணம்தான். எனவேதான் மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது என இஸ்லாம் தடை விதிக்கின்றது. சிலர் பொறாமையுணர்வோடு நின்று விடுவார்கள். இவர்கள் ஒரு வகை என்றால், எவர்களுடைய வயிறுகளில் பொறாமை தீ கொழுந்து விட்டு எரியத் தொடங்குகிறதோ, எவர்கள் உச்சகட்ட பொறாமையிலே சிக்கி துடித்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் தமது பொறாமைக்கு காரணமான ஆட்களையும் பொறாமைக்கு காரணமான அம்சங்களையும் அவமானப்படுத்தவும் முயற்சி செய்வார்கள்.
ஏன் இன்னும் ஒருபடி மேலே போய் தனக்கு யார் மீது பொறாமை ஏற்பட்டதோ அவரை கொலை செய்யக்கூட தயங்க மாட்டார்கள். இவர்கள் டேஞ்சரஸ் பீப்புள்ஸ், ஆபத்தான மனிதர்கள். திருக்குரான் இத்தகைய நிலைக்கு சென்றுவிட்ட ஒரு கொடியவனின் சம்பவத்தை அல் மாஇதா என்ற ஐந்தாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களில் நமக்கு சுட்டிக்காட்டியுள்ளது. உலகின் முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை முறை நம்முடைய வாழ்க்கை முறையிலிருந்து சற்று வித்தியாசமானது, வியப்பானதும் கூட. ஆதம் நபியுடைய பெண் மக்களை ஆதம் நபியுடைய ஆண் மக்களே திருமணம் செய்து கொள்ள அல்லாஹ் அனுமதி அளித்திருந்தான் என்பது மிக ஆச்சரியமான செய்திதானே. அப்போது உலகில் வேறு பெண்கள் யாருமே இல்லை என்பதால் மாற்று வழி எதுவும் இல்லை. எனவே இது அப்போது அனுமதிக்கப்பட்டிருந்தது. மனித இனம் பல்கி பெருகிய பின் இந்த முறை தடை செய்யப்பட்டு விட்டது. அவர்கள் வாழ்வில் நடந்த மற்றுமோர் ஆச்சரியம் என்னவென்றால், ஆதமுடைய மனைவி ஹவ்வா அம்மையார் ஒவ்வொரு பிரசவத்திலும் ஆண் ஒன்றும் பெண் ஒன்றுமாக இரட்டை குழந்தைகளையே பெற்றெடுத்தார்கள். இதில் முதலாவது பிரசவத்தில் பிறந்த ஆணுக்கும் அதற்கடுத்த பிரசவத்தில் பிறந்த பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதும், அதேபோல் முதலாவது பிரசவத்தில் பிறந்த பெண்ணுக்கும் அதற்கு அடுத்த பிரசவத்தில் பிறந்த ஆணுக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதும் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய சரிய சட்டம். ஒரே பிரசவத்தில் பிறந்த ஆணுக்கும் அதே பிரசவத்தில் பிறந்த பெண்ணுக்கும் இடையே திருமணம் செய்து வைப்பது ஹராம், தடை செய்யப்பட்டிருந்தது. இதில் மூத்த மகன் காபீலுடன் பிறந்த சகோதரி ஒரு பேரழகி. அட, பிரச்சனைக்கு வேறு காரணமே தேவையில்லை என்கிறீர்களா? அழகு என்றால் ஆபத்து என்று சும்மாவா சொன்னார்கள்? ஆனால் இளைய மகன் ஹாபீலுடன் பிறந்த சகோதரியோ சற்று அழகற்றவளாக இருந்தாள். மூத்த மகன் காபீல் இரண்டாவது பிரசவத்தில் பிறந்த அழகற்ற பெண்ணை மணம் செய்ய வேண்டும், இதுதான் சட்டம். ஆனால் அதற்கு பதிலாக தன்னுடன் பிறந்த சகோதரியையே திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டார் காபீல். இதற்கு அவர் சொன்ன காரணம் என்னவென்றால், ஆதமும் ஹவ்வாவும் சொர்க்கத்தில் இருக்கும்போதே நானும் என்னுடன் பிறந்த சகோதரியும் கருவாகி உருவானவர்கள், எனவே எங்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வையுங்கள் என்றார். எப்படி இருக்கிறது பார்த்தீர்களா லாஜிக்கு?
இந்த திருமணத்திற்கு குறுக்கே தடையாக அவரது சகோதரர் ஹாபீல் நின்றார். ஏனென்றால் அந்த பேரழகி ஹாபீல் மணம் செய்ய வேண்டிய முறைப்பெண் அல்லவா? சட்டத்துக்கு மாற்றமான காபீலுடைய ஆசைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தடை விதித்தார்கள். இதனால் பொறாமை கொண்ட காபீல் தன் சொந்த சகோதரனான ஹாபீலை கொலை செய்துவிட்டார். இதுவே இந்த பூமி பரப்பில் நடந்த முதல் படுகொலை. ஃபதவ்வஅத் லஹு நஃப்சுஹு கத்ல அஹீ, தம் சகோதரனை கொன்று விடுமாறு அவரது மனம் அவரை தூண்டியது. ஃபகதலஹு, எனவே அவரை காபில் படுகொலை செய்துவிட்டார் என்று இந்த காட்சியை வர்ணனை செய்யும் அல்லாஹ் ஃபஅஸ்பஹ மினல் ஹாசிரீன், அதனால் அவர் இழப்பிற்குரியவராகிவிட்டார் என்கின்றான். அதாவது இந்த படுகொலை மூலமாக அவர் எந்த ஒரு லாபத்தையும் ஈட்டவில்லை, மாறாக அவர் ஒரு நஷ்டவாளியாகிவிட்டார் என்கின்றான். தான் விரும்பிய பெண்ணை அடைவதற்கு தடையாக இருந்த தன் சகோதரனைத்தான் கொலை செய்து விட்டோமே என்று காபில் மகிழ்ச்சி அடைந்தாரா? இல்லை, இல்லவே இல்லை. காபில் மகிழ்ச்சி அடையவே இல்லை எனும் செய்தியை ஃபஅஸ்பஹ மினன் நாதிமீன், அவர் கவலை கொள்வோரில் ஒருவரானார் என்று அடுத்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். பொறாமை குணத்திற்கு ஆளானவர்கள் ஒரு வகை போதைக்கு ஆளானவர்கள் மாதிரி என்று சொல்லலாம். அவர்களின் அறிவு அப்போது மங்கி விடுகிறது, மழுங்கி விடுகிறது. நல்லது எது, கெட்டது எது என்று பிரித்தறியும் சக்தியை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். போதை தெளிந்தால் உண்மை நிலை தெளிவாகும். பொறாமை அகன்றால் யதார்த்த நிலை புலப்படும். இத்தகைய பொறாமை நமக்கு தேவையா? ஒருவருடைய வளர்ச்சியை பார்க்கும்போது அவரை பார்த்து பாராட்டி மகிழும் பழக்கத்தை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். அவரை பார்த்து பொறாமைப்படுவதை விட்டுவிட்டு அவர்களது வளர்ச்சிக்கு காரணம் என்ன என்று ஆராய வேண்டும். அவர்கள் வெற்றிக்கான ஃபார்முலாவை கண்டறிந்து அதை செயல்படுத்தவும் வேண்டும். அதில் மாபெரும் வெற்றியை வழங்குமாறு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையும் செய்து வர வேண்டும். அப்போது புதிய பாதைகள் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ஏன் பொறாமை கொள்ளக்கூடாது என்ற தலைப்பில் மேலும் பல புதிய தகவல்களோடு இரண்டாம் பாகத்தில் இன்ஷா அல்லாஹ் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.